ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. இது வரைக்கும் அனுமானுக்கு உண்டான பெருமை என்ன பண்ணினான்? ஒன்றும் இல்லை. பரமாத்மாவான ராமபிரான், ஜீவாத்மாவான சீத்தை. சீத்தை என்ன பண்ணினார்? ராவணனாலே சிறையெடுக்கப்பட்டாள். ராமனிடத்திலிருந்து தூதாக சீத்தையினிடத்திலே போனார். சீதையினுடைய தூதாக ராமனிடத்திலே வந்தார். ரெண்டு பேரையும் கடைசியில் சேர்த்து வைக்கிறதுக்கு இவர் ஒரு காரணமாக இருந்தார் என்கிற காரணத்தினால இவருக்கு ரொம்ப பெருமை ஏற்பட்டுடுத்து ஹனுமானுக்கு. இன்னும் சொல்ல போனால் வால்மீகி ராமாயணத்தில் ஹனுமான் எப்போ வரார் தெரியுமா? பாலகாண்டத்தில் கிடையாது, அயோத்தியா காண்டத்தில் கிடையாது, ஆரண்ய காண்டத்துலேயும் கிடையாது, சுந்தர காண்டத்தில் தான். ஆரண்ய காண்டத்தில் தான். அதுக்கப்புறம் ஆரண்ய காண்டத்துலேயும் இல்லை, சுந்தர காண்டத்தில் தான் வர. சுந்தர காண்டத்துக்கு முன்னாடி ஆரண்ய காண்டத்தினுடைய நடுவில்னு வச்சுப்போம். அதான் கிஷ்கிந்தா காண்டம். அடுத்த நடுவில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம் ஆகி கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய நடுவில் வரார். அப்போ ராமாயணன்றது 7 காண்டம் அப்படின்னு பார்த்தா 3.5 காண்டம் ஹனுமானே கிடையாது. 3.5 காண்டத்துக்கு மேலே தான் வரார் அவர். நான் வேடிக்கையாக சொல்கிறது என்னென்னா, இன்டர்வலுக்கு மேலே தான் வருவார் அவர். ஆனால் அவர் எல்லாத்தையும் ஸ்டோல் பண்ணிட்டு போயிட்டார்னு சொல்கிறாள். சில சமயம் பேரெல்லாம் அவர் வாங்கிட்டு போயிட்டார். கடைசியில் இன்டர்வல் வரைக்கும் அவருக்கு காரியமே கிடையாது. படத்தினுடைய நடுப்பாதி வரைக்கும் ஆளே இல்லை. அதுக்கப்புறம் வந்தவன் கடைசியில் பேர் வாங்கிட்டு போயிட்டா கடைசியில் முதல்லேருந்து இருந்தவனுக்கு பேர் இல்லைன்னுவான். அந்த மாதிரி ஹனுமானுக்கு பேர் வந்துடுத்து. பார்த்தான் பகவான் ராமன், அடடா இந்த தூது போகிறதுல இவ்வளவு மகிமை இருக்குதா, அப்போ இன்னொரு அவதாரம் பண்ணினா இனிமேல் இதை யாருக்கும் கூட நாமளே பண்ணிவிட வேண்டியது. தூது போகிறதுனால அவ்வளோ பெருமை இருக்குதுன்னா அந்த காரியத்தை ஏன் இன்னொருத்தனுக்கு கொடுக்கணும், அடுத்த தடவை நாமளே பண்ணிவிடுவோம் அது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே ஒரு அவதாரம் எடுத்தானாம். அதை ஆழ்வார் எப்படி சொல்கிறார் பாருங்க. முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அவனே பின்னோர் தூது, அவனே பின்னோர் தூது ஆதிமன்னர்க்காகி என்று ஆதிமன்னரான பாண்டவர்களுக்காக அவன் தான் தூதனாக ஆனான் அப்படின்னார். என்ன இருந்தாலும் ஆச்சாரியன் பண்ற தூது போல பகவானுடைய தூது ஆகலை இல்லையா? ஹனுமான் என்பவன் யாரோ ஹனுமத் சமேத குருணா என்று வேதாந்த தேசிகன் ஹனுமானை ஆச்சாரியன் ஸ்தானத்தில் சொல்றார். அவர் என்ன சொல்றார் தெரியுமோ? ராமாயணத்தினுடைய தத்துவத்தை ஒரே ஸ்லோகத்தில் காட்டுவார்.
தேசிகன் என்ன சொல்கிறான்னா, இந்த பரமாத்மாவை விட்டு ஜீவாத்மா விலகி கொடுத்து அதை என்ன பண்ணித்தன்னா 10 தலைகளுடைய ராவணன் சிறை வைத்தான் என்னால் அந்த 10 தலை என்கிறது 10 இந்திரியங்களை சொல்கிறதுன்ற. நமக்கு இந்த 10 இந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், கண் காது மூக்கு அதெல்லாம் ஞானேந்திரியங்கள். அதே மாதிரி வாக்கு பாணி பாதம் பாயு உபஸ்தம் இதெல்லாம் கர்மேந்திரியங்கள். இந்த 10 இந்திரியங்கள் அது சிறை வைக்கிறது. சிறை எதுன்னா இந்த உடல் தான். ஆத்மா இந்த உடலிலே சிறை இருக்கிறது. அதுபோல் சீதா பிராட்டிக்கு அசோகவனத்திலே சிறை. அப்போ ராவணன் என்ன பண்ணுறான், நடு நடுவில் வந்து என்னுடைய வழிக்கு வந்துடு, நீ நான் சொல்கிறத நீ கேளு, உன்னை நான் என்னுடைய பட்டத்து ராணி ஆக்கி விடுறேன் அப்படின்னு அடிக்கடி அவளை ஹிம்சை பண்ணிகிட்டே இருக்கான். அதே மாதிரி இந்த ஜீவாத்மாவையும் 10 இந்திரியங்களும் என்ன பண்ணும், என் வழிக்கு வா, என் வழிக்கு வா, என் வழிக்கு வான்னு இழுக்கும். கண்ணு அதை கேட்கணும், காது இதை கேட்கணும், எத்தையோ ஆசைப்படுறது. இல்லை இதே சமயத்தில் ஐயோ டிவியில் உட்காந்தா என்ன ப்ரோக்ராம் வருமோ தெரியலையே, நல்ல சீரியல் இருக்கும் இல்லையா அப்படின்னு அந்த ஆசை வந்ததுன்னா இது வரணும்னு தோணாதோ இல்லையோ. அதனால் இந்திரியங்கள் என்ன பண்ணுறதுன்னா நம்மை மயக்கி வேறு விஷயங்களில் அழைத்து கொண்டு போய் விடுகிறது. அதுபோல் ராவணனும் மயக்க பார்த்தான். அந்த சமயத்தில் என்ன, ஆச்சாரியன் வருகிறார். ஆச்சாரியனுடைய ஸ்தானத்தில் ஹனுமான் பகவானுடைய வைபவத்தை எல்லாம் கொண்டு வந்து சொல்கிறார் சீதா பிராட்டிக்கு. அது பகவான் அபயமளிக்கிறார், உன்னை நிச்சயமாக உன்னை ரட்சிப்பார் என்று சொல்கிறதுக்கு அடையாளமாக பகவானுடைய திருக்கை மோதிரத்தை கொண்டு வந்து கொடுக்குறார், கணையாழி. அதான் அபயஹஸ்தத்துக்கு ஒரு அடையாளம். உடனே பிராட்டி என்ன பண்ணுறா, நான் பகவானை வணங்குனேன்னு போய் சொல்லு இல்லையா. இவன் ஆச்சாரிய உபதேசத்தை கேட்டு அடுத்தது பெருமாளை சேவிக்கணும். நான் வணங்கினேன்னு சொல்லுன்றதுக்கு அடையாளமாக தன்னுடைய தலையில அணிந்து கொள்ளக்கூடிய சூடாமணியை கொடுக்குறா அவனிடத்தில். இப்படி பெருமானையும் பிராட்டியையும் சேர்த்து வைக்கிற காரியம், அதாவது ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் சேர்த்து வைக்கிற காரியத்தை பண்ணுறவன் ஆச்சாரியன். ஆகையினாலே அந்த ஆச்சாரியன் ஸ்தானம்தான் ஹனுமானுக்கு. அப்போ அந்த ஹனுமான் பண்ணின காரியம் என்ன ஆச்சுன்னா நல்லபடியாக முடிஞ்சது, சேர்த்து வச்சுட்டார். ஆனால் நீ என்ன தூது போகிறது, நானும் தான் தூது போகிறேன் அப்படின்னு இவன் தூது போனான். யார்? கண்ணன். கடைசியில் எதில் முடிஞ்சதுன்னு கேட்டா யுத்தத்தில் முடிஞ்சது. இவர் போய் தூது போய் சண்டையை உண்டாக்கின்னு வந்துட்டார். அப்படிதான் ஆழ்வாரே pasuram பாடுறார். தூது சென்றாய் குருபாண்டவர்க்காய் அங்கோரு பொய்ச் சுத்தம் பேசிச் சென்று பேதம் செய்து எங்கும் பிணம்படுத்தாய் திருமாலிருஞ்சோலையந்தாய். திருமாலிருஞ்சோலை பாசுரத்தில் நீ போய் தூது போகிறேன் பேர் வழின்னு போயிட்டு ரெண்டு பேருக்கும் இன்னும் இருக்கிற விரோதத்தை ஜாஸ்தியாக்கி சண்டையில் கொண்டு வந்து விட்டுட்டியடாப்பா நான் இதெல்லாம் எம்பெருமானுடைய சங்கல்பம். ஏனென்றால் துஷ்டர்களை அழிக்க வேணும்னு தோணிடுத்தவனுக்கு. பூமி பாரங்கள் யார் இருக்காளோ அவளையெல்லாம் அழிக்கணும். அதனால் என்ன பண்ணினான்னா அந்த மாதிரி ஒரு யுத்தத்தை ஏற்படுத்தி விட்டான் எம்பெருமான். அதில் ஒன்றும் தவறில்லை, அது பண்ண வேண்டிய காரியம்தான் என்று சொல்கிறார். அப்படி என்ன ஆயிடுது, கடைசியில் இவனுடைய தூது பலிக்கலை, அவனுடைய தூது பலித்தது. ஆனால் அவனே தான் இவன். அதான் அவன்னா யாரு? சக்கரவர்த்தி திருமகனே தான் இப்படி கண்ணனா அவதரித்தான் ஆழ்வார் காட்டுறார். அங்கே கூட சொல்கிறார் பராசர பட்டர் என்கிற ஆச்சாரியர், அவர் ராமாவதாரத்தில் ரொம்ப பக்ஷபாதமாக அவருக்கு. அவர் இடத்துல போய் காட்டாளாம், என்ன சுவாமி ராமனுக்கு எவ்வளவு பெருமை சொன்னாலும் இந்த கண்ணனுடைய தூது போன ஏற்றம் ராமனுக்கு கிடையாதுன்னு. தூது போன சிறப்புன்னா ஒரு அடியவனுக்காக தன்னை வேலைக்காரனாக ஆக்கி கொண்டானோ இல்லையோ, எவ்வளோ பெரிய காரியம் அது. இந்த சௌலபியம்னா எளிமை, அதனுடைய எல்லை நிலம் எதுனா பாண்டவ தூதனாய் பார்த்த சாரதியாய் இருக்கிற நிலை. ஒரு அறப்பெரியவனான தான் தன்னை இப்படி தாழ விட்டானே, இந்த எளிமை ராமனிடத்தில் இல்லையேன்னு சொன்னார். உடனே பட்டர் என்ன சொல்லிட்டார், ராமனிடத்தில் இல்லைன்னு நீ எப்படி சொல்லலாம்? ராமன் கூட தூது போகிறதுக்கு தயாராக தான் இருந்தான். ஆனால் அவர் பெரிய இக்ஷ்வாகுனுடைய பிள்ளையாக பறந்துட்டபடி வம்சத்தில் தசரதனுடைய பிள்ளையாக பறந்துட்டதுனால அவனை தூது போன்னு சொல்கிற தைரியம் யாருக்கும் வரலை. அது அவனுடைய தப்பு இல்லைன்னுட்டு, ராமனுடைய தப்பு இல்லை. அவர் தூது போகிறதுக்கு சித்தமாக தான் இருப்பார். அவரை தூது போன்னு யார் சொல்கிறது? அந்த தைரியம் வரலை. அதனால தான் அவனே என்ன பண்ணினான்னா, அடுத்த பிறவியிலே நாம் உயர்ந்த குலத்திலே பிறந்தாலன்றோ, இப்படி பெரிய ஒரு சக்கரவர்த்தியினுடைய பிள்ளையாக பிறந்தாலன்றோ இந்த சௌலபியத்தை காட்ட முடியாத போயிடுறது, எளிமையை காட்ட முடியாத போயிடுறது. அந்த எளிமையை காட்டணுன்றதுக்காகவே என்ன பண்ணினார்னா, அடுத்த அவதாரத்தில் மிகவும் அதாவது சொன்னபடி கேட்கக்கூடிய ஒரு மனிதனாக தன்னை ஆக்கி கொண்டு இப்படி பாண்டவர்களுக்கு தூத்தனாய் பார்த்தனுக்கு சாரதியாய் தன்னுடைய எளிமையை வெளிப்படுத்தினான் என்பதைத்தான் ஆழ்வார் அவனே பின்னோர் தூது ஆதிமன்னர்க்காக ஆகினான் என்று காட்டியிருக்கிறார்னு சொல்றார். இதையெல்லாம் கொண்டு பார்த்தா என்ன கிடைக்கிறது? ராமாவதாரம் வேறு, கிருஷ்ணாவதாரம் வேறு அல்ல. ராமன் தான் கண்ணன், கண்ணன் தான் ராமன் அப்படின்னு பெரியவாள் வந்து சமாதானம் பண்ணினாலும் இவாள் ராமனை சொன்னா என்ன, கண்ணனை சொன்னா என்ன, இருக்கட்டும், ஏதோ சொன்னார்கள், நீங்களும் பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விட்டுட்டா. ஆனாலும் இந்த கண்ணனுடைய பெருமையை சொல்லின்றது கோஷ்டியார் இருக்காளோ இல்லையோ, இப்போ ரெண்டு கோஷ்டி ஆயிடுச்சது.
என்னத்தை சொல்கிறது, கோவிலில் போனால் ரெண்டு கோஷ்டி இருக்குதே, வடகலை தென்கலைன்னு அந்த மாதிரி சுவாமி வேடிக்கையாக சொல்லுவார். இங்கேயும் கூட ரெண்டு கோஷ்டி. என்ன ஆயிடுதுன்னா, ராமனுடைய நாமத்தை சொல்கிறவா என்ன சொல்கிறாளாம், நாங்கள் ராமனுடைய நாமத்தை தான் சொல்லுவோம், அவன்தான் மனத்துக்கு இனியான், அவன்தான் எங்களுக்கு எல்லாம் பண்ணுவன்னு தோன்றது, இந்த கண்ணன் படுகொலை அடிக்கிறவன். இவன் சொன்னாலாம் அதெல்லாம் கிடையாது, கண்ணன் தான் நாங்கள் சொல்லுவோம், ராமனை சொல்ல மாட்டோம் அப்படின்னு. உடனே பெரியவர்கள் சமாதானம் பண்ணி வச்சா, இவர் ரெண்டு பேரும் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க அவளும் சொல்லட்டும், அதை பற்றி ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, நீங்கள் ஒரு கோஷ்டியாக சொல்லுங்க, அவள் ஒரு கோஷ்டியாக சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டாள். சரி, அடுத்த பிரச்சனை வந்துடுத்து, எந்த கோஷ்டி முன்னால் போகிறது, முதல்ல போகிற கோஷ்டி எது, ராமகோஷ்டியா கிருஷ்ண கோஷ்டியா சொல்லுங்கன்னு கேட்டாள். உடனே ராமகோஷ்டியை சேர்ந்துவா என்ன சொல்கிறா, நாங்கள் தான் முன்னால் போனோம் இல்லையா, ராமாவதாரம் தானே முன்னால், யார் சீனியர், ராமனா கண்ணனா? அப்போ ராமன் தான். அப்போ ராமாவதாரம் சொல்கிற கோஷ்டி தான் முன்னால் போகணும், கிருஷ்ணாவதாரம் கோஷ்டி அப்புறம் தான் வரணும். அதுக்கு இவா என்ன சொன்னாலாம், இங்கே அந்த சீனியர் ஜூனியர்லாம் கிடையாது, இது கண்ணனுடைய பூமி, இது இதெல்லாம் அயோத்தியில் வச்சுக்கோ, இது பிருந்தாவனம், இது திருவாய்ப்பாடி, திருவாய்ப்பாடியில் கண்ணனுக்குத்தான் பிராதானியம். அதனால் என்ன பண்ணணும், கண்ணன் தான் முன்னாலே ஆளும், ராமனுடைய கோஷ்டி முன்னால் போகக்கூடாது, நாங்கள் தான் முன்னால் போவோம்னு. உடனே ரெண்டு பேரையும் சமாதானம் மறுபடியும் பண்ணி வைக்கணும். பெரியவாள்லாம் என்ன சொன்னாலும், அம்மா திருவாய்ப்பாடியில் வந்து ராமனுடைய நாமத்தை சொல்கிறதுக்கு அவ ஒத்துண்டதே பெரிய விஷயம், நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் விட்டு கொடுங்கோ அவளுக்கு, கிருஷ்ண கோஷ்டி முன்னால் போகட்டும், ராமகோஷ்டி பின்னால் வரட்டும்னாலும். சரி, அப்படியே வந்துட்டா. அதான் பாட்டில் அப்படியே கிடைக்கிறது. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைக்களம்புக்கார். புள்ளின் வாய் கீண்டானை என்று ராமபிரானுடைய திருநாமத்தை பாடிட்டு சில பேர் முன்னால் அதான் கண்ணனுடைய திருநாமம். புள்ளி என்னால் ஒரு பறவை, அந்த பறவையினுடைய வாயை கீண்டவன் என்று சொன்னால் பகாசுரன் என்று ஒருத்தவன் வந்தான், அவனுடைய வாயை கீண்டான் பகவான் என்ன இந்த சரித்திரம் சொல்லியிருக்கிறது. அது என்னமோ பார்த்தார் பாவம், அவருக்கு என்னன்னு தெரியலையோ என்னமோ, இந்த மாதிரி மயில் வாகனத்தில் திருவேங்கடமுடியானுக்கு புறப்பாடுன்னு காமெண்ட்ரி சொல்லிட்டார். திருப்பி திருப்பி மயில் வாகனம் மயில் வாகனம்னு அவர் 5-6 வாட்டி சொன்னார். ஆனால் முன்னால் பார்த்தா கொக்குக்கும் மயிலுக்கும் அவருக்கு வித்தியாசம் தெரியல, அவர் எத்தையோ சொல்லி தொலைச்சு விட்டார். உடனே வந்து நான் என்ன பண்ணேன், நானே எழுத முடியாது, என்ன காரணம்னா, நானே காமெண்ட்ரி சொல்கிறவனானதுனால நான் எனக்கு சான்ஸ் கொடுக்கலன்னு எழுதிட்டேன்னு யாராவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அதனால் நான் வேறு ஒருத்தர் பேரில் நான் எழுதினேன். எனக்கு வேண்டிய ஒருத்தரை வச்சு அவர் பேரில் நான் தான் எழுதினேன். ஆனால் அதை எழுதிட்டேன். என்ன எழுதினேன், இந்த மாதிரி அது மயில் வாகனம் இல்லை, பகாசுரவதன்னு திருக்கோலம், அது வந்து அங்கே பெருமாளுக்கு மயில் வாகனமெல்லாம் கிடையாது. அவர் மயில் வாகனம்னு சொன்னதோடு சொல்லலை, அவர் இன்னும் நிறைய சொல்ல ஆரம்பிச்சுட்டார். இப்போ திருவேங்கடமுடையான முருகன் தான், அதனால தான் எல்லோரும் வேங்கட சுப்பிரமணியன்னு பேர் வச்சுக்கிறா இப்படியே சொல்லிட்டார். அவர் பாட்டு கதையெல்லாம் சொல்லி மொத்தமாக மயில் வாகனத்திலே கொண்டு வந்து முடிச்சுட்டார் அவர். உடனே இது ரொம்ப தப்பு, இந்த மாதிரி சொல்லக்கூடாது, அது விஷயம் தெரிஞ்சவாளை தான் சொல்ல வைக்கணும் அப்படின்னு நான் தொலைக்காட்சிக்கு எழுதினேன். தற்செயலாக அதை அடுத்த வாரம் அப்போல்லாம் எதிரொலின்னு ஒரு ப்ரோக்ராம் வரும். அந்த ப்ரோக்ராமில் இந்த இதை படித்து பார்த்துட்டு அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? நாங்கள் திருப்பி போட்டு பார்த்தோம், அதை படித்து என் கடுதாசியை வாசிச்சுட்டு நாங்கள் திருப்பி போட்டு பார்த்தோம், அது மயில் வாகனம் தான், அவர் சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னுட்டார். அந்த பகாசுர வதம் என்னால் அது ரொம்ப சின்ன சரித்திரம். அது ஆழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தில் காட்டுறார். பள்ளத்தில் மேயும் பறவையுரு கொண்டு கள்ளவசுரன் வருவானைத்தான் கண்டு புல் இது என்று பொதுக்கோவாய் கீண்டிட்டா பிள்ளையை வந்து குழல்வாராய் அக்கா அக்காய். பெரியாழ்வாருடைய pasuram. அதாவது ஒரு அசுரன் கொக்கு வடிவில் இருக்கானா, அவன் என்ன பண்ணுறான், நன்ன வாயை வந்து அப்படி ஆன்னு திறந்துட்டு இருக்கான். என்ன அபிப்பிராயம், கண்ணன் வருவன், அவனை அப்படியே விழுங்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். கண்ணன் என்ன பார்த்தான், முள்ள அப்படி பின்பக்கமாக போனான். ஆன்னு வாயை திறந்துட்டானா மேலே ஏறி உட்காந்து ஒரு கையால் கீழ் வாயை பிடிச்சுட்டான், இன்னொரு கையை மேல் வாயால் பிடிச்சுட்டான், பிடிச்சி அப்படியே இழுத்தான். வாழை இலையை கிழிக்கிற மாதிரி கிழிச்சு விட்டான்ற இல்லையா? வாழை இலையை கிழிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் சொல்லுங்க பார்க்கலாம். வெறுமை இப்படின்னா கிழிச்சு போடும், கை பட்டாலே கிழிச்சு போடும். ரொம்ப சுலபமாக அதை ரெண்டாக கிழிச்சு போட்டுட்டான் அப்பால். அதை பெரியாழ்வார் ரொம்ப ரசமாக ஒரு சப்தம் உபயோகப்படுத்துகிறார். ஏன்னா பள்ளத்தில் மேயும் பறவையுரு கொண்டு கள்ளவசுரன் வருவானைத்தான் கண்டு. ஒரு அசுரன் வந்தான், அவனை பார்த்தான் கண்ணன். அவன் என்ன சொன்னான், புல் இதுவென்று, இது ஒரு பறவையான்னா அப்படின்னு. அதாவது எல்லா இடத்துலையும் இந்த அசுரர்கள் என்ன பண்ணுறான்னா கொஞ்சம் ஓவர் ஆக்ஷன் பண்ணி விட்றான். அதுதான் சொல்லி ஆகணும், வேறு எப்படி சொல்கிறது? மற்றவாளெல்லாம் விட்டுட்டு தன்னிடத்துல வரணுன்றதுக்காக இன்னும் கொஞ்சம் பெருசாக புஷ்டியாக அப்படி பார்க்கறதுக்கு இருக்குச்சே, இது யாரோன்னு இது வேறு கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சு போகிறது. இதுதான் ஓவர் ஆக்டிங்ன்றால அதிகப்படியாக பண்ண. இதை பார்த்த உடனே இது புல் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு அவனுக்கு. இது பறவை இல்லைன்னு. சாதாரண கொக்கு மாதிரி இருந்தால் ஒருவேளை கண்ணன் கூட ஏமாந்துருப்பணும்னு தெரில. தன்னை விசேஷ கொக்குன்னு நினச்சிக்கணுன்றதுக்காக என்ன பண்ணினான்னா அப்படி பண்ணினான். புல் இதுவென்று என்ன பண்ணினான் கண்ணன், பொதுக்கோவாய் கீண்டிட்டா. ஆழ்வாருடைய பாசுரத்திலேயே பொதுக்குன்னு ஒரு சப்தத்தை உபயோகப்படுத்துகிறார். பொதுக்குன்னா என்ன அர்த்தம்? சடக்கனான்னு அர்த்தம்.
சட்டன்னு பண்ணிவிட்டான் அந்த காரியத்தை அப்படின்னு வார்த்தை சொல்கிறோமே, அது சாதாரணமாக இலக்கியங்களில் பயிலாது, அது வராது அந்த மாதிரி சப்தங்கள். ஆனால் பெரியாழ்வார் என்ன பண்ணுறாருன்னா அந்த வழக்கு சொல்லியே உபயோகப்படுத்திவிட்டார். பொதுக்கோ இல்லை, நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம், பொதுக்குன்னு வந்து குதிச்சான்னு வாழாம் நடுவில் வந்து சேர்ந்தவனை. அந்த பொதுக்குன்ற சப்தத்தை ஆழ்வார் பிரயோகம் பண்ணுறார். அதான் அவ்வளவு அனாயாசமாக திடீர்னு ஒரு நிமிஷத்தில் இப்படி அப்படின்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள காரியம் நடந்து போயிடுத்து, அந்த அசுரன் அழிந்தான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது ரொம்ப சின்ன கதை. இதை இவா பாடிட்டு போகிறான், புள்ளின் வாய் கிண்டானைன்னு பாடிட்டு போகிறான். உடனே இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, அவள் ராமனுடைய திருநாமத்தை சொல்கிறவா தனியாக போகிறான்னு சொன்ன இல்லையோ, அவள் என்ன பாடுறான்னா பொல்லாவரக்கனை கிள்ளிக்களைந்தானை. பொல்லாவரக்கன் ராவணன். அரக்கன்னாலே பொல்லாவரக்கன் தான். அதில் பொல்லாவரக்கன் நான் நல்ல ரவுடின்னு உண்டானா? ரவுடின்ற சப்தத்திற்கு என்ன அர்த்தம்னா, உலகத்தில் எல்லாரும் என்ன சொல்லுவா, ரவுடினாலே போக்கிரின்னு அர்த்தம் இல்லையா? அப்படிதான் நல்ல ரவுடின்னு ஏதாவது அர்த்தம் உண்டான்னு கேட்டார் அவர். இல்லை இல்லை, விபீஷணன் நல்லவரக்கனாகையாலே இல்லையா, விபீஷணன் ஒருத்தர் தானே, அவன் அதே குலத்தில் பிறந்திருந்தும் கூட அவன் நல்லவனாயிருந்தபடியினாலே அவனை வேறுபடுத்தி காட்டுவதற்காக இந்த ராவணனை பொல்லாவரக்கனை கிள்ளிக்களைந்தானை. எங்கள் சக்கரவர்த்தி திருமகன் என்ன பண்ணினார் ராவணனை அப்படி அனாயாசமாக கிள்ளி எரிஞ்சுட்டார். அப்படி ஒரு இலையில ஒரு செடி வளர்க்குறான், ஒரு இலையில மட்டும் ஏதோ பூச்சி விழுந்துடுத்தோன்னா என்ன பண்ணணும், கோடாலி கொண்டு வந்து வெட்டணுமான்னா வேண்டியதில்லை, வெறும் அப்படி கையால் கிள்ளி அப்பால் போட்டுடுவோம். அந்த இலையை மட்டும் தனியாக கிள்ளி அப்பால் போட்டுடுவோம், செடி பாழாக போகாத இருக்கணும்னா. அந்த மாதிரி இந்த உலகத்திற்கு ராவணனாலே துன்பம் ஏற்பட்ட பொழுது என்ன செய்தான் பகவான், அந்த ராவணனை அப்படி கிள்ளி களைந்தானை, அனாயாசமாக அவனை வதம் பண்ணிவிட்டார் அப்படின்னு பெரிய காரியம். உண்மையாக அப்படியா நடந்தது? 16 நாள் யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில் ஒரு சில நாள் ராமபிரான் கூட மோகித்து விழுகிறார். ஒரு தடவை கருடாழ்வான் நாகாஸ்திரத்தில் கட்டுப்பட்டு கிடக்கிற பொழுது கருடாழ்வான் வந்து அவளுக்கு விழிப்பு ஏற்படுத்துகிறார். இன்னொரு சமயத்தில் அவர்கள் பிரம்மாஸ்திரத்தாலே கட்டுண்டு கிடந்த பொழுது ஹனுமான் போய் சஞ்சீவி பர்வத்தத்தை தூக்கிட்டு வந்து அதுக்கப்புறம்தான் அவள் எழுந்திருக்கிறார். என்ன இப்படியெல்லாம் ஜெய அபஜயங்கள் மாறி மாறி நடந்திருக்கு. அப்படி இப்படி பார்த்தா எல்லா நாளும் ராமபிரான் ஜெயித்தானே சொல்ல முடியாது. 1-2 நாள் ராமபிரானுக்கு தோல்வி முகம் கூட நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும்படியாக இருக்குது வால்மீகி ராமாயணத்தை பார்த்தா. அவ்வளவு சண்டை போட்டு யுத்தம் நடத்தினதை போய் பொல்லாவரக்கனை கிள்ளிக்களைந்தானை என்னமோ அல்பத்தை ரொம்ப சுலபமாக அந்த காரியத்தை பண்ணிட்டா மாதிரி இவா சொல்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டாவது, இப்போ இது ஒரு வேடிக்கை காட்டம் என்னன்னா, சுவாமி ரெண்டு பேருக்கும் போட்டி ஏற்பட்டது, ராமநாமமா கண்ணநாமமான்னு.
உடனே ராமநாமம் கிருஷ்ணநாமன் ரெண்டு கோஷ்டியாக பிரிந்தார். பிரிந்த பொழுதோ இப்போ ராமநாமத்தை சொல்கிறவா ராமாயணத்திலேயே உண்டான முக்கியமான விஷயம் என்ன, பெரிய விஷயம் சொல்கிறான். என்ன சொல்லணும்? ராவணவதம் தான் அதில் ரொம்ப முக்கியம், அதை எடுத்து சொல்கிறான். அப்போ அதுக்கு சமமாக கிருஷ்ணநாமத்தை சொல்கிறவா என்ன சொல்லணும்? அதே போல் ஒரு பெரிய சரித்திரத்தை எடுத்து சொல்லியிருக்க வேண்டாமோ? கம்சவதத்தை சொல்லியிருக்கலாம், இல்லை ஜெயத்ரதவதத்தை சொல்லியிருக்கலாம். இன்னும் பெரிய பெரிய சரித்திரங்கள் கண்ணனுக்கு. மாதவத்தோன் புத்திரன் போய் மறிகடல்வாய் மாண்டானை. இவனுடைய குரு சாந்திபினின்னு ஒரு மகர்ஷி, அவர் குருதட்சணை என்ன வேணும்னு கேட்ட பொழுது, எனக்கு 12 வருஷத்துக்கு முன்னால் இறந்து போன என்னுடைய பிள்ளையை மீட்டு கொடுன்னு கேட்கிறார். அப்படியே மீட்டு கொடுத்தான். சரித்திரம் சொல்கிறார். இதெல்லாம் ரொம்ப பெரிய சரித்திரம். பிறப்பகத்தே மாண்டொழிந்த பிள்ளைகளை நால்வரையும். இன்னொரு சரித்திரம், ஒரு பிராமணனுக்கு 3 குழந்தை பிறந்துதான். பிறக்க பிறக்க அந்த குழந்தை காணாமல் போயிடுத்தான். 4வது குழந்தை பிறக்க போகிறது. அப்போ கண்ணனிடத்தில் வந்தான், இந்த குழந்தையாவது காப்பாற்றி கொடு. 3 குழந்தை பிறந்த உடனே உள்ளே போய் பார்த்தா குழந்தைய காணோம், என்ன ஆச்சுன்னே தெரியல. நீ பிறப்பகத்தே மாண்டொழிந்த பிள்ளைகள், அதனால் என்ன பண்ணணும், இந்த 4வது பிள்ளையை நீ பிழைப்பித்து கொடுன்னு காட்டான். அப்போ கண்ணன் ஏதோ ஒரு யாகத்தில் யாகம் பண்ணுறதா தீட்சை பண்ணிட்டு இருந்தார். உடனே அர்ஜுனன் என்ன பண்ணினா, கண்ணா நீ போக வேண்டாம், உனக்கு பதிலாக நான் போகிறேன் அப்படின்னா சரி போகணும். என்ன ஆச்சு, குழந்தை பறந்தது, அந்த குழந்தையும் காணாமல் போடுது. உடனே அந்த பிராமணனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. கண்ணன் வரேன்னு சொன்னான், வந்திருந்தால் நிச்சயமாக இந்த குழந்தையாவது பொழைச்சிருக்கும், இப்போ இந்த குழந்தையும் போயிடுத்து உன்னாலன்னு அவனை தலையை மாதிரி பிடிச்சி கண்ணன் இடத்துல இழுத்துட்டு போனான். யார்? அர்ஜுனனை. உடனே கண்ணன் சொன்னான், அவனை ஒன்றும் பண்ணாதே, இரு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணினா, தேரில் ஏற்றி வச்சுட்டு அர்ஜுனனை நீ தேரை ஓட்டணும். தேர் எங்கே போச்சுன்னா வான்வெளியில் போச்சான், மேலே போச்சு, ஆகாசத்தில் போச்சு.